Hello friends, இது வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே மார்னிங். சாட்டர்டே மார்னிங் வந்துட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிச்சனுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி காலையிலைக்கு வந்துட்டு இடியப்பம் தான் வந்து செய்ய போகிறேன். அதுக்கு மாவு வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி சாட்டர்டே வந்துட்டு ஸ்கூல் வந்துட்டு லீவு. ஆனால் சுபஸ்ரீக்கு வந்துட்டு டான்ஸ் கிளாஸ் வந்து ப்ராக்டிஸ் வந்து இருக்குது, பரதநாட்டிய கிளாஸு. அவங்க வந்துட்டு ஜனவரி வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு கோயிலில் வந்துட்டு அரங்கேற்றம் இருக்குது அப்படிங்கிறதுனால ஃபுல் டே வந்துட்டு அவளுக்கு வந்துட்டு கிளாஸ் வந்துட்டு உண்டு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சைட் பை வந்துட்டு இடியப்பம் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இடியப்பம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் பால் வச்சு நாட்டு சக்கரை போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்க வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக தான் வந்து சாப்பிடுவாங்க, அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. எனக்கு இடியப்பம் பால் அதுக்கப்புறம் தேங்காய் துருவி போட்டு ஜீனி போட்டு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் இருந்தனால சரி தேங்காய் பால் வந்து அரைச்சி அதில் பால் எடுத்து அதுக்கப்புறம் வந்து செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அது இன்னுமே வந்துட்டு உடம்புக்கு வந்துட்டு ரொம்பவே நல்லது இல்லையா, அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்து செய்யலாம் அப்படின்ட்டு அப்படி தான் வந்து இன்றைக்கி வந்து செய்ய போகிறேன். சைட் பை வந்து பார்த்திங்க அப்படின்னா இடியப்பம் வந்து செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் சில்லு வந்து நான் வந்து எடுத்துக்கிறேன். என்னால் வந்து உட்காந்து திருக முடியாது அப்படிங்கிறதுனால உடச்சோன்னா அதை சில்லாக வந்து எடுத்து அதை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மிக்சியில் போட்டு அரைச்சிருவேன். வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். பிள்ளைங்களை வந்து திருக சொன்னால் திருகுவாங்க, அது வந்து அந்தளவுக்கு வந்துட்டு அவங்களுக்கு சரியாக திருக வர மாட்டேங்குது. திருகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது, ரொம்ப நேரம் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சமையலுக்கு உள்ள கரண்டி ஏதாவது நல்ல கூர்மையாக இருக்கிற கரண்டி எடுத்து அதில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்துட்டு தேங்காய் சில்லை எடுத்து நறுக்கி போட்டு மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துருவேன். அந்த மாதிரி தான் வந்து பண்ணிக்கிறது. சில டைம்ஸ் அம்மா வந்தால் தேங்காய் இருந்துச்சு அப்படின்னா அதை உடச்சிட்டு ஃபுல்லாக திருகி தர சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து போட்டுக்குவேன். அப்படி போடுறதுனால பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒன் வீக் வரைக்கும் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு அந்த தேங்காய் திருகுற பிரச்சனை வந்து இருக்காது. திருகி வச்சிட்டோம் அப்படின்னா அப்போதைக்கு அப்போ தான் வேணுங்கையில் வந்து எடுத்து போட்டுக்கலாம். அந்த மாதிரி வந்து பண்ணிக்கிறது. இந்த மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்துட்டு சாட்டர்டே ப்ளஸ் வந்துட்டு நேற்று வந்துட்டு ஏதோ ஸ்கூலில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா டெஸ்ட் வச்சாங்கன்னா டெஸ்ட்லாம் வந்துட்டு எழுதுனதெல்லாம் வந்துட்டு நோட்டில் வந்து அவள் வந்து காட்டிகிட்டு இருந்தா. கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் வந்துட்டு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு. மற்றபடி இங்கிலீஷ்லாம் வந்துட்டு ஓகே தான், சூப்பராக வந்து பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அவளை வந்து பாராட்டி இதே மாதிரி படிக்கணும், அதே மாதிரி டான்ஸும் அதே மாதிரி நல்லா கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி அவளுக்கு வந்து என்கரேஜ் பண்ணி பாசிட்டிவாக பேசி அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த அம்மாவை வந்து வாழ்த்தி வரவேற்று அதுக்கப்புறம் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு அட்வைஸ் வந்து பண்ணிகிட்ருந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு அசிதா இடையில வந்துட்டு அவள் வந்து பேசிக்கிட்டே இருந்தா. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவள்கிட்ட கொஞ்சம் நேரம் அப்படியே வந்து பேசிகிட்டு இருந்தேன். சாட்டர்டே வந்துட்டு பார்த்திங்கன்னா எனக்கும் அசிதாவுக்கும் வேலை வீட்டில் வந்துட்டு இருக்கும். சுபஸ்ரீக்கு வந்துட்டு வேலை எதுவுமே இருக்காது. அந்த மேடம் வந்துட்டு காலையில் எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ட்ரெஸ் பண்ணிவிட்டு அவங்க வே வேகமாக வந்துட்டு டான்ஸுக்கு வந்து கிளம்பிடுவாங்க. மற்ற வேலை எல்லாமே வந்துட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணுறது வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அஸ்விதா. பாத்திரம் விளக்குறது, வீடு கூட்டுறது, அதுக்கப்புறம் வந்துட்டு ட்ரெஸ் வந்து மாடியில் வந்து காய போடுறது, காய போட்டதை திருப்பி எடுத்துகிட்டு வந்து மடித்து வைக்கிறது, இந்த வேலை எல்லாமே வந்துட்டு அஸ்விதா தான் வந்துட்டு பண்ணுவாள். ஒரு சில டைம்ஸ் வந்து சுறுசுறுப்பாக பண்ணுவாள், ஒரு சில டைம்ஸ் வந்துட்டு திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரம் சோம்பேறியாக வந்துட்டு டிவி பார்த்துட்ருப்பா. டிவி ஃபோன் பார்த்தாங்க அப்படின்னா சோலி முடிஞ்சுச்சு, அன்றைக்கி வேலையை வந்து பார்க்கவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கத்திக்கிட்டே கிடப்பேன், எடுத்து பாருங்கள் பாருங்கன்ட்டு. அப்புறம் இன்றைக்கி வந்துட்டு சாட்டர்டே பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் விளக்கெல்லாம் விளக்க வேண்டியது இருந்துச்சு. சாட்டர்டே இல்லாட்டி சண்டே இல்லாட்டி மண்டே, இந்த மூணு நாளையில் வந்துட்டு பூஜை ரூமில் வந்துட்டு கொஞ்சம் டஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா அந்த மூணு நாளையில் வந்துட்டு ஏதாவது ஒரு நாள் வந்து நான் வந்து க்ளீன் பண்ணிடுவேன் ஃப்ரீயாக இருக்கிற டைமில். அன்றைக்கி வந்துட்டு சரி விளக்கு எல்லாமே வந்து விளக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கு எல்லாமே வந்து விளக்கி அதை வந்து தனியாக வந்து எடுத்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் பூஜை யூனிட்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா டஸ்ட்டாக இருந்துச்சு ஏற்கனவே சாமி கும்பிட்டது எல்லாமே, அது எல்லாத்தையுமே வந்து தொடச்சி க்ளீன் பண்ணி எல்லா வேலையுமே வந்து முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆஃப்டர்நூன் வந்துட்டு குக்கிங் வந்துட்டு செய்யணும். அதுக்கிடையில தான் வந்துட்டு அசிதா வந்து ஃப்ரெஷ்அப் ஆக வச்சுட்டு அவளோட ஹேரெல்லாம் வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணி அதை வந்து காய வச்சு அவளை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மற்ற வேலைகளை வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணுவேன். அது கொஞ்சம் ஹேர் அதிகமாக இருக்கிறனால சளி பிடிச்சிச்சு அப்படின்னா ரொம்பவே சிரமம். அதனால் அது ஒரு பயம் வந்துட்டே இருந்துகிட்டே இருக்கும். சாட்டர்டே அவளுக்கு வந்து ஹேர் வாஷ் பண்ணுறது தான் வந்து மெயின் வேலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி முட்டை குழம்பு தான் வைக்க போகிறேன். அதுக்கு வந்துட்டு முட்டை வந்து போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு உப்பு எண்ணெய் வந்து ஊற்றி முட்டையை ஒரு சைடு வந்து வேக வச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு, மிளகு, ஜீரகம், அதுக்கப்புறம் துருவன தேங்காய் வந்து இதில் போட்டு இதை வந்துட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து அரைச்சி செய்ய போகிறோம். இன்றைக்கி முட்டை குழம்பு புது விதமாக ட்ரை பண்ணேன். டேஸ்ட் வைஸ் நல்லா இருந்துச்சு, அதனால் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இதில் வந்துட்டு பூண்டு, சின்ன வெங்காயம், கசகசா, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக பொட்டுக்கடலை வந்து இதில் வந்து சேர்த்து நம்ம எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் இதை ஆற வச்சுட்டு நம்ம பேஸ்ட்டாக வந்துட்டு அரைக்க போகிறோம். டேஸ்ட் வைஸ் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எப்போதும் போல் முட்டை குழம்பு செய்ய வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு சரி இன்றைக்கி இப்படி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுட்டு இதில் கடுகு, வெந்தயம் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு சின்ன வெங்காயம், பூண்டு முழுசாகவே வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும்.
சமையலுக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பெரிய வெங்காயத்தை விட. ஆனால் நம்ம உரிக்கிறதுக்கு சோம்பேறிப்பட்டுட்டு ஒரு சில டைம்ஸில் வந்து பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணுவேன், ஒரு சில டைம்ஸ் வந்துட்டு சின்ன வெங்காயம் வந்து யூஸ் பண்ணுவேன். இன்றைக்கான சின்ன வெங்காயம் பூண்டு வந்து நிறையவே வந்து உரிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முக்கியமானது வந்துட்டு கருவேப்பிலை வந்து நான் வந்து சேர்த்துக்குவேன். எனக்கு சமையலில் அதிகமாக கருவேப்பிலை இருந்தால் தான் வந்துட்டு எனக்கு வந்து பிடிக்கும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா கருவேப்பிலை இல்லாமல் சமைச்சோம் அப்படின்னா அந்த சமையல் வந்து அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது அப்படிங்கிறது என்னோடய அபிப்பிராயம், சரிங்களா, என்னோடய ஒப்பீனியன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்து பூண்டு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு மூணு தக்காளி கிட்டே நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். சின்னமாக இருந்துச்சு அதனால் மூணு தக்காளி, பெருசாக இருந்தால் ரெண்டு தக்காளி. அப்புறம் தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் வந்துட்டு நம்ம மசாலா தூள் வந்து நம்ம வந்து சேர்க்க போகிறோம். நான் இதில் வந்து இன்றைக்கி சேர்த்துருந்தது என்ன அப்படின்னா மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் வந்து சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு கரம் மசாலா, அதுக்கப்புறம் வந்துட்டு ஆச்சியில் சிக்கன் மசாலா வந்துட்டு இருக்கும். அந்த சிக்கன் மசாலா வந்து இதில் வந்து சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மசாலா தூள் எல்லாமே சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை வாடை போகிற அளவுக்கு அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு வேக வச்சு தோல் எடுத்து வச்சுருக்க முட்டை சைடில் உங்களுக்கு தெரியும் பார்த்திங்களா, அந்த முட்டையை வந்துட்டு நம்ம கோடு போட்டுட்டு இந்த மசாலாவோட ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அதில் வந்து வதக்கிக்க வேண்டியதை. நான் வந்து வெங்காயம் வதங்கையில் உப்பு போட்டேன். இப்போ மசாலாவுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிட்டு இதில் முட்டையை வந்து எல்லா பக்கட்டும் இந்த மாதிரி கோடு போட்டுட்டு போட்டோம் அப்படின்னா அதோட அந்த காரம் ப்ளஸ் உப்பு அந்த மசாலா ஃபுல்லாக அதுக்குள்ளே வந்து இறங்கும். அதனால் வந்துட்டு இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் சுடுதண்ணி வந்து நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். எப்போதுமே சமைக்கும்போது கொஞ்சம் சுடுதண்ணி வந்து வச்சுக்கோங்க, அப்போ நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம த பச்சை தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா அந்த தண்ணி வந்து காஞ்சு அதுக்கப்புறம் கொதித்து அதுக்கப்புறம் நம்மளுக்கு குழம்பு வரும். இதே சுடுதண்ணி சேர்த்தோம் அப்படின்னா குயிக்காக வந்துட்டு நம்மளுக்கு வேலை முடியும். சுடுதண்ணி வந்து சேர்த்து நம்ம வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது சமையலுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா உப்பு கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் உப்பு சேர்த்து அதை வந்துட்டு மூடி வச்சுட்டேன். நெக்ஸ்ட் இங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு, சவுச்சோக்கா, வெங்காயம், பச்சை மிளகா, உப்பு, கொஞ்சம் மஞ்சள் வந்து போட்டு குக்கரில் சவுச்சோக்கா கூட்டுக்கு வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன் சைட் பை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வதக்கி அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் விழுதை வந்து இதில் வந்து சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி வந்து ஊற்றி அதை வந்து கழுவிட்டு இதில் வந்து சேர்த்து நல்லா வந்து இதை வந்து கொதிக்க விடணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்க வேண்டியதான். டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? இதுக்கடையில் பார்த்தீங்கன்னா முட்டை ரெண்டு வந்து உடச்சி நான் அதில் வந்து ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் வேணும்னா இப்படி ஊற்றிக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டு முட்டையை எடுத்து ஒரு பவுலில் போட்டுட்டு நல்லா பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படியே ஊற்றி விட்டிங்க அப்படின்னா அதுவுமே வந்துட்டு நல்லாயிருக்கும். நான் அந்த மாதிரி தான் வந்துட்டு முட்டையை வந்து உடச்சி அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து ஊற்றி விட்டேன் எல்லா சைடுமே. அதுவுமே வந்துட்டு முட்டை குழம்புக்கு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வந்துட்டு தூக்கி கொடுக்கும் அந்த மாதிரி. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான முட்டை குழம்பு வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. நான் புது விதமாக ட்ரை பண்ணேன், நல்லாவே வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுட்டு இதில் வந்துட்டு கடுகு, உளுந்து, அதுக்கப்புறம் ஜீரகம், காஞ்ச மிளகா இதெல்லாம் வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. சவுச்சோக்கா கூட்டு ரெண்டு விசில் வந்து வச்சுருந்தேன். அந்த ரெண்டு விசில் வச்சதே போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை வந்து சேர்த்துட்டு வேக வச்சுருந்த சவுச்சோக்கா கூட்டை வந்து இதில் வந்து சேர்த்து தாளிப்பு வந்து கொடுத்துருவோம். தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கூட்டு அதில் வந்து ஊற்றிட்டு நெக்ஸ்ட்டு இதில் தேங்காய் துருவல் போட்டு கூட்டு கொஞ்சம் திக்காக வரணும். இப்போ தண்ணியாக இருக்கு இல்லையா, நல்லா திக்காக வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்க வேண்டியதான். சவுச்சோக்கா வந்துட்டு கூட்டு வச்சோம் அப்படின்னா ஓரளவு சாப்பிடுவோம். இதே இது சாம்பாரில் போட்டால் சுத்தமாக நானும் சரி பிள்ளைங்களும் சரி சாப்பிட மாட்டாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்துட்டு டீ குடிக்கணும் போல் இருந்துச்சு. அதனால் பால் வந்து ஒரு சைடு காய வச்சுட்டு ஒரு சைடு சாதம் வந்து வெந்துட்டுருக்கு. பால் காஞ்சதுக்கப்புறம் இவ்வளோ பால் வந்து நம்ம வந்து டீ போட முடியாது அப்படின்ட்டு பாதி பால் வந்து எடுத்து ஒரு பவுலில் வந்து ஊற்றி வச்சுட்டேன் பிள்ளைங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு பாலுக்கு வந்து நான் வந்து டீ தூள் வந்து போட்டு நானும் என்னோடய அம்மாவும் வந்து டீ வந்து போட்டு அன்றைக்கி வந்து குடிச்சிட்டோம். குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அஸ்விதாவுக்கு வந்துட்டு சாப்பாடு வந்து போட்டு அவளுக்கு வந்து கொடுத்தாச்சு. மேடம் வந்துட்டு எல்லா வேலையும் முடித்து எனக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து போட்டு அவங்களுக்கு வந்து சாப்பிட சொல்ல வேண்டியதை சாதம் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புது விதமாக ட்ரை பண்ண முட்டை குழம்பு சூப்பராக வந்துருந்துச்சு. அந்த முட்டை குழம்பு வந்து ஊற்றிட்டு சவுச்சக்கா கூட்டு வச்சு அன்னைக்கு வந்துட்டு லஞ்சை வந்து முடிச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.